Chennai Puzhal சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு 15 மாதங்களுக்கு பிற்பாடு இன்று உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது தொடர்ந்து புழல் சிறை வளாகத்திற்கு முன்பு திமுக நிர்வாகிகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைகிறார். சாமுவேல் எபினேசர், senthil balaji எப்போது விடுவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது? அங்கு தொண்டர்கள் குவிந்திருப்பதால் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா? முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கடந்த 15 மாதங்களாக சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களுக்கு இன்று உச்சநீதிமன்றம் சார்பில் ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2014ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த senthil balaji அப்பொழுது வேலை வாங்கி தருவதாக கூறி 1.75 கோடி ரூபாய் பண பரிவர்த்தனை செய்யப்பட்டதாகவும், அதே போல சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெற்றதாக அமலாக்கத்துறை அதாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதில் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அவர் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவருக்கு பிற்பாடு காவேரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதுவரை 56 முறைக்கு மேலாக ஜாமீனானது கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடர்ந்திருந்தது. அவர் ஜாமீனானது தள்ளுபடி செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றத்துக்கு சென்று இன்று அவருக்கு ஜாமீனானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை கொண்டாடும் வகையில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் புழல் சிறைக்கு வெளியே அதிக அளவில் குவிந்துள்ளனர். குறிப்பாக கழக கொடிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் மலர்கள் மற்றும் மாலைகளை வைத்து அவரை வரவேற்பதற்காக ஆரவாரத்துடன் காத்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக அதாவது உச்சநீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய நகலை பெற்ற பிற்பாடு தான் இங்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர் வெளியே வருவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அவர் மாலைக்கு மேல் அவர் அதாவது சிறையிலிருந்து வெளியே வருவார் எனவும் அவர் இந்த ஜாமீனில் வெளியே வருவார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் அவர் அதாவது வாரத்தில் 2 நாட்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையொப்பம் இட வேண்டும் எனவும் இந்த நிபந்தனைகள் அடிப்படையில் இந்த ஜாமீனானது வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.